வணக்கம், இது Nijakkan. பல தமிழ் இயக்கங்கள் அரச படைகளுக்கு எதிராக போராடி வந்த 1980களில் இருந்தே வடக்கு கிழக்கில் கூட்டு கொலைகள் இடம்பெற்று வந்துள்ளன. 1984 செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி தமிழீழ விடுதலை அமைப்பினர் சாவகச்சேரி காவல் நிலையத்தை தாக்கி பெரும் சேதத்தை விளைவித்ததை அடுத்து யாழ் நகரில் நூற்றுக்கணக்கான சாதாரண மக்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள். ஆனால் அந்த நாட்களில் செய்தி தணிக்கை கடுமையான அமுலில் இருந்ததனால் இந்த விவரங்கள் வெளிவரவில்லை. அந்த காலத்தில் பத்திரிகைகளும் அரச வானொலியும் மட்டுமே ஊடகங்களாக இருந்தன. தொலைக்காட்சி சேவை ஒன்று ஆரம்பிக்கப்பட்டிருந்த போதிலும் அது தென்பகுதியை மையமாக கொண்டு இயங்கியது. இணையதளங்கள் இயங்கவில்லை. ஆயினும் சில தமிழ் பத்திரிகைகள் மறைமுகமாக அந்த கொலைகளை அம்பலப்படுத்தியிருந்தன. ஒரு தமிழ் பத்திரிகை கொல்லப்பட்ட பயங்கரவாதிகளின் விவரம் ஒரு பட்டியலை வெளியிட்டிருந்தது. அதில் கொல்லப்பட்டவர்களின் பெயர் விவரமும் வெளியிடப்பட்டிருந்தது. அதன் மூலம் சிறுவர்களும் கொல்லப்பட்டு இருந்தமை தெரிய வந்தது. பயங்கரவாதிகள் யார் என்பதும் அம்பலமாகியது. அப்போது செம்மணி மயானத்தில் கண்டெடுக்கப்படும் எலும்புக்கூடுகளிலும் சிறுவர்களின் எலும்புக்கூடுகள் காணப்படுகின்றன. இதுவும் சாதாரண பொதுமக்கள் கொல்லப்பட்டமைக்கு மறக்க முடியாத சான்றாகும். செம்மணியில் கண்டெடுக்கப்படும் மனித எச்சங்கள் யாருடையவை என்பதை பற்றி தெற்கில் சில அரசியல்வாதிகள் கருத்து வெளியிட்டிருக்கின்றனர். குறிப்பாக முன்னாள் கடற்படை அதிகாரியும் அமைச்சருமான சரத் வீரசேகர மற்றும் தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச ஆகியோர் விசித்திரமான கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றனர். செம்மணியில் கண்டெடுக்கப்படும் எலும்புகள் தமிழீழ விடுதலை புலிகளால் கொல்லப்பட்டவர்களுடையதாக இருக்கலாம் என்று அவர்களை சிலர் கருத்துக்கள் தெரிவிக்கின்றனர். அதேவேளை அவை இராணுவத்தினருடையதாக இருக்கலாம் என்றும் மற்றும் ஒரு கருத்தும் வெளியிடப்படுகிறது. கடந்த மாத இறுதியில் மனித உரிமைகளுக்கான ஐநா உயர் ஸ்தானிகர் வோல்கர் டார்க் இலங்கைக்கு விஜயம் செய்திருந்த போது செம்மணிக்கு சென்று அங்கு அகழ்வு பணிகளை பார்வையிட்டார். அவரை அங்கு செல்ல அனுமதித்துவிட்டு விமல் வீரவன்ச அரசாங்கத்தை குறை கூறுகிறார். அது அவர்களது வாதத்துக்கே முரணானதாகும். இந்த எலும்புகள் புலிகளால் கொல்லப்பட்டவர்களுடையவை என்றால் ஐநா உயர் ஸ்தானிகர் அங்கு செல்வதை அவர்கள் ஏன் குறை கூற வேண்டும்? செம்மணி 1990களில் இருந்தே அரச படைகளுக்கும் புலிகளுக்கும் இடையே நடைபெற்ற போரின் போது பொதுமக்கள் அதனை எவ்வாறு சந்தித்தார்கள் என்பதை பற்றி கதை சொல்லும் இடமாக இருக்கிறது. அந்த காலத்தில் அங்கு இராணுவத்தின் சோதனை சாவடி ஒன்று இருந்தது. அந்த இடத்தில் தான் கிருஷாந்தி குமாரசாமி என்ற பாடசாலை மாணவி, அவரது தாய், சகோதரன் மற்றும் அயலவர் ஒருவர் கடத்தி கொல்லப்பட்டனர். அந்த சம்பவம் தொடர்பாக விசாரணையின் போதுதான் இந்த இடத்தில் சுமார் 600 பொதுமக்கள் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டனர் என்று சோமரத்ன ராஜபக்ஷ என்ற இராணுவ அதிகாரி சொல்லியிருந்தார். ஆயினும் அதன் பின்னர் அதை பற்றிய பெரிதாக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. 1995 சந்திரிகா குமாரதுங்க ஜனாதிபதியாக இருந்தபோது ஜால் குடா நாடு ஏறத்தாழ முழுவதுமாக புலிகளின் கட்டுப்பாட்டிலேயே இருந்தது. இந்த நிலையில் குடா நாட்டை புலிகளின் பிடியில் இருந்து மீட்பதற்காக அவ்வாண்டு இராணுவத்தினர் ரிவிரெச் என்ற படை நடவடிக்கையை மேற்கொண்டனர். அந்த காலத்தில் குடா நாட்டைச் சேர்ந்த 500க்கும் 600க்கும் இடைப்பட்டோர் காணாமல் போனதாக சிறிது காலத்துக்கு பின்னர் கூறப்பட்டது. அந்த தகவலும் சோமரத்ன ராஜபக்சவின் சாட்சியமும் பொருத்தமாக இருந்தது. இலங்கையில் செம்மணியில் மட்டும் கூட்டுக்கொலைகள் இடம்பெறவில்லை, அதேவேளை அரச படைகள் மட்டும் தான் கூட்டுக்கொலைகளை செய்தார்கள் என்று கூறவும் முடியாது. இலங்கை இராணுவம், கடற்படை, விமானப்படை, இந்திய படைகள், புலிகள் மற்றும் முஸ்லிம் ஊர்காவல் படை ஆகியவை அனைவரும் கூட்டுக்கொலைகளுக்காக கடந்த காலத்தில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளனர். இந்த சம்பவங்களில் பலவற்றில் தடயங்கள் எதுவும் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. இலங்கை சுதந்திரம் அடைந்ததன் பின்னர் மக்கள் விடுதலை முன்னணியின் முதலாவது கிளர்ச்சியின் போது கூட்டுக்கொலைகள் முதலில் இடம்பெற்றன. தெனியாய, கேகாலை போன்ற பல பிரதேசங்களில் இந்த சம்பவங்கள் இடம்பெற்றன. அந்த காலத்தில் மனித உரிமை அமைப்புகளில் செயல்பாடுகள் மிக குறைவானதாகவே இருந்தமையினால் சம்பவங்கள் இடம்பெற்றதான இடங்கள், கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை ஆகியன அறிக்கையிடப்படவில்லை. ஆங்காங்கே டயர் போட்டு சடலங்களை எரித்த கதைகள் மற்றும் ஆறுகளில் சடலங்கள் மிதைந்த கதைகள் மட்டுமே கேட்கக்கூடியதாக இருந்தன. பிரிவினைவாத போர் ஆரம்பிக்கப்பட்டதன் பின்னர் முதலாவதாக கூட்டுக்கொலை 1984 செப்டம்பர் 10ஆம் தேதி வவுனியா பிரதேசத்தின் பூவரசங்குளத்தில் இடம்பெற்றது. கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி சென்ற பேருந்து ஒன்றில் ரம்பேவ எனுமிடத்தில் வழிமறிக்கப்பட்டு பூவரசங்குளத்தில் எடுத்துச் செல்லப்பட்டது. பேருந்தில் பயணம் செய்த 47 பயணிகளில் 15 பேர் அந்த இடத்துல சுட்டுக் கொல்லப்பட்டதாக தமிழ் பத்திரிகை செய்தி வெளியிட்டிருந்தார். இராணுவத்தினரையே அப்பத்திரிகையாளர் மறைமுகமாக குற்றம் சாட்டியிருந்தார். இதனையடுத்து தமிழ் ஆயுத குழுக்களும் அதே ஆண்டு நவம்பர் 30ஆம் தேதி முதல் சாதாரண மக்களை தாக்கின. 1984ஆம் ஆண்டு நவம்பர் 30ஆம் தேதி முல்லைத்தீவு மாவட்டத்தில் டொலர் பார்ம் மற்றும் கென்ட் பார்ம் என்ற இரண்டு பெரும்பான்மையின குடியேற்றங்கள் மீது நடத்தப்பட்ட அந்த தாக்குதலில் 62 சாதாரண மக்கள் உள்ளிட்ட மொத்தம் 82 பேர் கொல்லப்பட்டதாக சொல்லப்பட்டது. புலிகளை இந்த தாக்குதல் நடத்தியதாகவும் கூறப்பட்டது. அடுத்த நாள், அதாவது டிசம்பர் 1ஆம் தேதி அதே மாவட்டத்தில் கொக்குலாய் மற்றும் நாயனாறு ஆகிய இரண்டு மீனவ கிராமங்கள் தாக்கப்பட்டு 11 பெரும்பான்மையினத்தவர்கள் கொல்லப்பட்டனர். புலிகளை இந்த தாக்குதல் நடத்தியதாக கூறப்பட்டது. இதனையடுத்து அதே மாதம் இராணுவத்தினர் அந்த பிரதேசத்தில் பல கிராமங்களை தாக்கி சுமார் 100 தமிழர்கள் வரை கொன்றதாக கூறப்பட்டது. இவ்வாறு அடுத்து வரும் வருடங்களில் இரு சாராரும் வடக்கு கிழக்குல ஏட்டிக்கு போட்டியாக கிராமங்களை தாக்கினர். இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் கீழ் இலங்கைக்கு வந்த இந்திய படையினர் ஆரம்பத்தில் தமிழ் மக்களுக்கு ஆதரவாக நடந்து கொண்டாலும் பின்னர் அவர்களும் பல இடங்களில் கூட்டு கொலைகளில் ஈடுபட்டிருந்தார்கள். 1990ஆம் ஆண்டு சாதாரண மக்கள் கூடுதலாக கொல்லப்பட்ட வருடமாக கிழக்கில் காத்தான்குடி பள்ளிவாசல் மற்றும் ஒட்டாச்சி மடத்தில் நூற்றுக்கணக்கான முஸ்லிம் மக்கள் கொல்லப்பட்டனர். புலிகளே அந்த தாக்குதலை நடத்தினர். 1980களின் இறுதியில் மக்கள் விடுதலை முன்னணியின் இரண்டாவது கிளர்ச்சியின் போது 60,000க்கும் அதிகமானோர் படையினரால் கொல்லப்பட்டார்கள். அந்த காலத்தில் ரத்தினபுரி மாவட்டத்தில் சூரியகந்த, கொழும்பு மாவட்டத்தில் கோகந்த, கம்பகா மாவட்டத்தில் வனவாசல போன்ற இடங்களில் புதைகுழிகள் கூட்டாக பலர் புதைக்கப்பட்டுள்ளதாக சொல்ல வந்தது. இவ்வாறு பல்வேறு தரப்பினர் பல்வேறு காலங்களில் கூட்டு கொலைகளில் ஈடுபட்ட போதிலும் சகல கொலைகளை பற்றியும் கூட்டு புதைகுழிகள் போன்ற தடயங்கள் காணக்கூடியதாக இல்லை. அதே போல பதவிக்கு வந்த எந்த ஒரு அரசாங்கமும் அவற்றை பற்றி உரிய நடவடிக்கைகள் எடுக்கவும் இல்லை. சர்வதேச நெருங்குதல் காரணமாக பல அரசாங்கங்கள் காணாமல் போனவர்களை பற்றி ஆணைக்குழுக்களை நியமித்தன. ஜனாதிபதி JR Jayewardene மற்றும் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசவின் காலங்களில் தெற்கல்ல 60,000க்கும் அதிகமானோர் காணாமல் போயிருந்ததாக சொல்லப்பட்டது. இந்த சம்பவங்கள் பற்றி விசாரணைகளை செய்ததற்கென பிரேமதாச ஆணைக்குழு ஒன்றை நியமித்தார். அதனை அடுத்து வந்த ஜனாதிபதி சந்திரிகாவும் அதே விடயத்துக்கான 3 ஆணைக்குழுக்களை நியமித்தார். மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் ஒரு ஆணைக்குழுவை நியமித்தார். இவ்வாறு சகல ஆணைக்குழுக்களும் ஊரையும் உலகையும் ஏமாற்று முத்திகள் என்பது இப்போது நிரூபணமாகிவிட்டது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மனித உரிமை விடயத்தில் சில சாதகமான நடவடிக்கைகள் எடுத்தார். அரசாங்கத்தின் போர் வீரர் தின வைபவங்களில் கலந்து கொள்ள அவர் ஆரம்பத்தில் விரும்பவில்லை. பின்னர் அதில் கலந்து கொண்டாலும் முன்னைய ஜனாதிபதிகளை போலல்லாது அவர் நல்லிணக்கமாக வலியுறுத்தியதை அங்கு உரையாற்றியிருந்தார். ஐநா மனித உரிமை உயர்ஸ்தானிகர் செம்மணிக்கு செல்ல அவரது அரசாங்கம் எந்தவித தடையையும் விதிக்கவில்லை. ஆயினும் மனித உரிமை விடயத்தில் நிர்ணயகரமான முறையில அவர் நடவடிக்கை எடுப்பாரா என்பதை காலம்தான் கூறும். ஏனெனில் அவ்வாறு நடவடிக்கை எடுக்க முற்பட்டால் பெரும்பான்மை சமூகம் அடுத்த தேர்தலில் அவரை தூக்கி எறிந்துவிடும். அவர் அந்த அபாயத்தை எதிர்கொள்ள தயாராகுவாரா என்பது காலம் போக போகத்தான் தெரிய வரும் என்பதை சொல்லுகின்ற பொழுது செம்மணி மனித புதைக்குழு தொடர்பில் பல நகர்வுகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக சொல்ல போனால் செம்மணியில தரைக்கு கீழே இருக்கக்கூடிய உடலங்கள் இல்லாட்டி இருக்கக்கூடிய பொருட்களை கண்டறிவதற்கான அந்த ரேடர் முறையானது தற்பொழுது அறிமுகப்படுத்தப்பட்டு அதனுடைய நடவடிக்கைகள் எடுப்பதற்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. இன்னும் இன்னும் தொடர்ச்சியாக அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்படுகின்ற பொழுது இன்னும் பல மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இதெல்லாம் பல கேள்விகளையும் பல ஆதங்கங்களையும் பல விமர்சனங்களையும் உண்டு பண்ணி இருக்கிறது. ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம் இதனுடைய நகர்வுகள் எப்படி நகரப்போகின்றது என்பதை. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.